பட்டியல் வெளியேற்றம் நாம் தமிழர் கட்சியின் மூலம் நமக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறார் நன்றி வணக்கம் நன்றி தொடர்ந்து தமிழர் அடையாள மீட்பு குழுவில் இருந்து நாம் தமிழர் கட்சியில் இணைந்திருக்கக்கூடிய அண்ணன் நாராயண் அவர்கள் தொடர்ந்து பேசுவார் முகத்தில் பிறப்பது உண்டோ முட்டாளை தோளில் பிறப்பதும் உண்டோ தொழும்பனே இடையில் பிறப்பதும் உண்டோ எருமையே காலில் பிறப்பதும் உண்டோ கழுதையே உளவன் நான்முகன் உளனோ என்பான் நாயே புழுகடா புகன்றவை எல்லாம் போலியே என்ற பாரதிதாசனின் புனித வரிகளை தொட்டு வணங்கி இந்த தாய் தமிழ் மண்ணில் திராவிட சுடுகாட்டு வேரோடும் வேரோடும் மண்ணோடும் புடுங்கி தமிழர்களின் நம்பிக்கை என் புடுங்க சீமான் சீமானவர்கள் முன்னிலையில் பேச கிடைத்த அந்த வாய்ப்பை நான் என் வாழ்நாள் ஓகையாக நான் எண்ணுகிறேன் என் அன்புக்குரிய மக்களே தொல்காப்பியன் காலத்திற்கு முன்பு நிலக்கரால் ஆட்சி இருந்ததற்கான சான்றுகள் நம்மளுடைய தமிழ் இலக்கியங்களை கொட்டி கிடக்கிறது வேளாண் மாந்தருக்கு உழுதூன் அல்லது பிறவகை என்னது பிறச்சி என்று அந்த தொல்காப்பின் காலத்திற்கு முன்பாக ஆட்சியிலே இருந்த மக்கள் இந்த நில சமூகமான மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர்கள் தொல்காப்பியன் அடித்துக் கூறுகிறான் ஏறோர் கலவழியும் தேரோர் தேரோடி வேற்றியும் என்று கூறுகிறான் ஏறும் போரும் இந்த மக்களினுடைய குலத்தொழில் என்று அவன் தெல்ல தெளிவாக கூறுகிறான் அப்பேற்பட்ட மக்களை ஜூன் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு பின்பாக வைத்தது விளைவு நாள்தோறும் அணிவிக்கக்கூடிய அசிங்களை சொல்வார்கள் இந்த உலகத்தில் எந்த நாகரி நாய்களும் எந்த அரசியல்வாதிகளும் இலவச ஓட்டுக்காக இந்த மக்களை அறுவடை செய்த ஈனப்பய கூட்டம் எவனாவது இந்த மக்களுக்காக குரல் கொடுத்த சான்று உண்டா

அவன் தன்னுடைய கட்சியை காப்பாற்றுவதற்காக தலைமைத்துவத்தை காப்பாற்றுவதற்காக கூட கூட்டி கொடுத்து அவன் தன்னை அதிகாரத்துக்கு சொன்னான் அது இன்னைக்கு நடக்குதா இல்லையா நடக்குதா இல்லையா என்னுடைய அன்புக்குரிய மக்களே சோழ மன்னனாக சோழ மன்னன் சோழ நாட்டில் ஆட்சியிலே இருக்கிறான் அங்க நாகனார் என்ற ஒரு பெரும்புலவர் இருக்கிறார் அந்த நாட்டிலே துப்பரவாக மழை இல்லை துப்பரவாக மழை இல்லை நாகனார் என்ற புலவர் ஒரு சொல்லுகிறார் உன்னுடைய தற்புகளை பரப்புவதற்காக நீ ஆட்சி கட்டில இல்லை மன்னா நான் சொல்வதை கேள் இந்த மன்னரனும் தேவேந்திர குல வேளாளர்களையும் கூடியும் நீ காப்பாற்று உன்னுடைய நாடு சுக்ஷமாக இருக்கும் என்று சொன்னான் நிச்சயமாக நான் அதன் செய்கிறேன் என்று சொன்னான் பெருமலை பொழிந்தது என்று வரலாறு சொல்லுகிறது சங்க இலக்கியம் சொல்லுகிறது அப்போது சொல்லுகிறான் மீண்டும் சொல்லுகிறான் நாகனார் என்ற பெருமளவன் சொல்லுகிறான் உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய வெண்கொற்ற குடை வெயிலுக்கு பிடிக்கிறதுக்கு வெயிலுக்கு பிடிக்கிறதுக்கு இல்லப்பா வெண்குற்றை என்பது மக்களுக்கு நீதியான ஆட்சியை கொடுப்பதற்காக உன் கையிலே வெண்கொற்ற குடை இருக்கிறது என்று கிள்ளி உளவனிடம் நாகனார் என்ற ஒரு பெருமளவன் சொன்னதுக்கான சங்க சான்று உண்டு அதே குடுகை மரபு வளர்ச்சி மரபு வரி தொடர்ச்சி அருந்து விடாமல் ராஜவாளம் குடும்பர்கள் இன்று வரை வெண்கொற்றை திருவிழா ஏற்றி நடத்தக்கூடிய ஒரே சமூகம் தேவேந்திர தேவேந்திரகுல வேளாளர்கள் அந்த தேவேந்திரகுல வேளாளர்களின் சமூகத்தின் கண்ணீரை துடைக்க வந்த மாமணி எங்கள் அண்ணன் சீமான் தொட்ட அத்தனை போராட்டங்களும் வெற்றிதான் எந்த போராட்டமாக இருந்தாலும் வெற்றி தான் நிச்சயமாக பாருங்க அண்ணன் கையில் எடுத்து இன்னைக்கு தேனி திணறுகிறது உடனடியாக பாருங்க ஒரு பத்து நாள்ல ஒரு நல்ல செய்தி உறுதியா வரும் ஆனா நான் தான் அண்ணன் பெத்து போட்ட புள்ளைக்கு பேர் வைக்கிறது அவன் பெத்து போடுற பிள்ளைக்கு பூரா தகப்பேன் ஆதி தகப்பேன் அண்ணன் சீமா ஆனா பேர் வைக்கிறது அந்த எச்ச நாய் வீட்டு ஓட்டு கெட்டு எந்த நாயாவது வந்தா என்னுடைய பட்டியல் வெளியேற்றை செஞ்சு கொடுக்காத உன்னைய விளக்க பார்த்த செருப்பு பிஞ்சிய அடிப்படான திராவிட நாய்களை என்னைக்கு நீங்க அன்னை கிட்டேன் தமிழ்தேசிய அண்ணன் சீமானுக்கு இந்த தேவேந்திர சம்பவத்து ஒரு மான தமிழன் பின்னாடி இனிமேலும் நாசமா போகாதீங்க இந்த மண்ணையும் இந்த மக்களையும் மரத்தையும் ஏன் கூட ஒரு தலைவன் பிறந்து வந்திருக்க

இந்த தமிழ் மண்ணில் திராவிடர்களை ஒட்டுமொத்தமாக வேற இருக்கக்கூடிய மாபெரும் சக்திதான் அண்ணன் சீமான் அண்ணன் சீமானுக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகமே உலக தமிழர்களே தமிழர் குடிகளே அண்ணன் கரத்தை தவ கூர்ந்து வலுப்படுத்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்